கமலின் பாஸ் புகழ் தர்ஷன் நடிக்கும் படம் சரண்டர் கதாநாயகியாக பாடினி குமார் நடிக்கிறார் முக்கிய வேடத்தில் லால் நடிக்கிறார் இப்படத்தை ஈரம் படத்தை இயக்கிய அறிவழகன் உதவியாளர் கௌதமன் கணபதி இயக்குகிறார் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்டு விட சென்னையில் நடந்தது இதில் வில்ல நடிகர் மன்சூர் அலிகான் கலந்து கொண்டு பேசினார் அப்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரி என்ற பெயரில் பல்வேறு வரிகளை போட்டு மக்களின் ஜட்டியை கூட விட்டார் என்னுடைய ஜட்டியும் கண்டுவிட்டது என்று ஆவேசமாக பேசினார் மன்சூர் அலிகான் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் அவங்களுக்கு வேலை சொல்லிக்கிறேன் ரோஜா பூ ஏன் வச்சாங்கன்னா கருப்பு ஆடையை வந்துருந்தேன் கருப்பு தான் இன்றைக்கி அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த நீ எங்கே கை கிடைக்கி போவதும் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழித்து போனா சரி ஒன்றை எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சேன் பார்க்க அழகாக இருக்கா நீங்க ஈரோரின் இடுப்பு தான் பார்க்குறீங்கன்னு தெரியும் ஏன்னா அங்கேதான் தங்கம் தகதகன்னு மின்னுது வெளியே மின்னுது பார் வளையல் நன்றி யாவருக்கும் வணக்கம் மக்கள் தொடர்பாளர் சுரேஷ் சதீஷ் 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 கவிதா தொகுப்பாளனி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர் எல்லோருமே அனைத்து தாளுகையாளர்கள் பார்வையாளர்கள் இந்த படத்தின் அமெரிக்காவில் குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன் ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் ஈரம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்தி அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கோவிந்த் கௌதம் கோவிந்த் தானே சரி கௌதம் கணபதி என்ன எனக்கு என்னமோ அந்த அம்னிசா மாதிரி நிறைய வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் ஆர்டர் நல்லா போட்டிருந்தேன் செட்டு மாதிரி தெரில இந்த துப்பாக்கி ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு ஷூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான் கொண்டு பாஞ்சுருக்கோம் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க இளம் தான் நல்ல அழகாக இருக்காங்க தர்ஷன் உங்கள் தரிசனம் இப்பெல்லாம் அப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரியல இதெல்லாம் நாங்க அப்படிதான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்ல அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரையும் நடிச்சாங்க என் கூட இந்த பச்சை பச்சை அம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா சிரிக்க கூடாது ஐயா திடீர்னு கூப்பிடுறாங்க என்ன தப்பா கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்ட தப்பாயிடும் இசையமைப்பாளர் நல்லா எங்க இருக்காரு இந்த கருப்பு ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன பையனை இதை மறுத்தோம் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க இந்த அபிட் பிக்சர்ஸ் அப்டாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டை காட்சி நிபுணர்கள்லாம் விட்டுட்டேன் ராம்புவ ராஜ்குமார்கிட்ட ஒர்க் பண்ண அப்பா பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெலாம் பண்ணியிருக்காங்க பார்க்க ஒரு சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பாட்னர் மாதிரி பந்தாவாக இருக்காங்க இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம் அற்புதமாக இருக்குது மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேறு ஆகிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சுருக்காங்க நான் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அகத்தை தொகுப்பலி வடிகள் கூட்டிலிருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை அவங்கள சரண்ட சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னாக இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புக்கள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாத்துவாருன்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லா இருக்கும் சிலண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சிலண்டர் ட்ரம்ப் மோடி சிலண்டர் புண்டாட்ட புருஷன் சிலண்டர் எல்லா வரி வரி வரின்னு போட்டு என்னென்னமோ கண்டுபிடிச்சி போடுறாங்கப்பா இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கே தான் கற்றுக்கிட்டு வந்தாங்களோ தெரியல சட்டியை இப்போ அவுத்து விட்ருவாங்க போல எல்லாம் இருக்குது எல்லாத்துக்கும் அந்த வரி இந்த வரியில் வரி லோஸ்க்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலே வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டாக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா அமைன்னு நினைக்கிறேன் இனிய மத்தியான வேலையை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இந்த பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மதியான வேலையாச்சே முடிஞ்சு போனவுன்னா சாப்பிட்ணும் மக்கள் அதான் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதெல்லாம் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா வேற செய்ய எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டீங்க இந்த இது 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 அவ்வளோதான் நான் யாரும் என்னன்னே பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவுலை என்ன பார்த்தேன் எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும் அதனால் பல இழப்புகளை நான் பட் நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்கு ஒரே மூஞ்சி போர் அடிக்கிற பெரிய ஒன்று போட்டு ஒரு ஆளுகளவே சரிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தை போய் தந்தை பார்க்குறது பார்க்கறது வேற நடிகனு குடும்பத்தில் இல்லையா அப்படின்னு அதனால நீங்கள் சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமாக செலவழித்து எடுத்துருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றிகளையும் நன்றி நன்றி வணக்கம்